வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளி அழகு வெள்ளைச்சாமி சுவாமி விருதுநகர் மைட்டான்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர். 1920ஆம் ஆண்டு ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் வத்ராயிருப்பு தாலுக்கா மாவூத்து சதுரகிரி அடிவாரம் தெப்பம் அருகே சீவ ஜமாதி அடைந்தார். மேலமாசி வீதி முத்துக்கருப்பத்தேவர் ஒவ்வொரு வருடமும் குருபூஜை செய்து வந்தார். அவரை தொடர்ந்து அவரது மருமகன் 1964 முதல் கே கே ராமையா சேர்வை குருபூஜை செய்தும் அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கியும் அவர்களுக்கு வேட்டி துண்டு தட்சிணையும் கொடுத்து வந்தார்கள். அவரை தொடர்ந்து அவரது மகன்கள் KKR Vellaichamy Servai 1993 வரை தொடர்ந்து செய்து வந்தார். 1994இலிருந்து அவரது வாரிசுகள் இன்று வரை குருபூஜை செய்து வருகிறார்கள். 105வது குருபூஜை விழா கொண்டாடியதை தான் நீங்கள் இந்த காணொளியில் பார்த்து கொண்டுள்ளீர்கள்.
பன்னீர் பாட்டில் அதில் இருக்குல்ல, எடுத்து பன்னீர்.
இந்தாப்பா. அது என்னப்பா? பன்னீர் தானே?
பன்னீர் தான்.
வாங்கியா?
வாங்கியா.
வெள்ளச்சாமிக்கு வெள்ளச்சாமிக்கு
அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு அழகு வெள்ளச்சாமிக்கு.
மைட்டாமட்டி அழகு வெள்ளச்சாமிக்கு, மைட்டாமட்டி அழகு வெள்ளச்சாமிக்கு, ஒய்யக்காவத்த அழகு வெள்ளச்சாமிக்கு, ஒய்யக்காவத்த அழகு வெள்ளச்சாமிக்கு, மைட்டாமட்டி அழகு வெள்ளச்சாமிக்கு, மைட்டாமட்டி அழகு வெள்ளச்சாமிக்கு.
ஆமா, இங்க குடத்துக்கே பால் இல்லை. சொல்லியாச்சா? அதான் நான் வாங்கல.
பின்னாடி என்னமோ ஒன்று வச்சிருந்த இது மாதிரி கேன், அது என்ன? அது காருக்கு பின்னாடி.
Ice box. பால் கறந்துட்டு எடுக்க மறந்துட்டு வந்துட்டேன். இங்க வந்து கேக்குது என்கிட்ட. நான் அங்க இருந்து எடுத்துட்டு வர வேணாமா? மாடை அங்க வச்சுட்டு பாலுக்கு நான் எங்க போறது? இந்த இருக்கு, இந்த பசுமாலை கொண்டு வந்திருக்காங்க. மாடு வச்சிருக்காங்க, கறந்து எடுத்துட்டு பால் ஊத்துறது.
கொண்டு வரணும். நான் நேற்று எல்லாம் வாங்கி வச்சுட்டேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா.
பெரிய மாலை
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா.
அக்கா வாங்கக்கா, தனாக்கா வாங்க, அம்மா கொடுப்பா வாங்கக்கா.
நல்லா இருக்காங்கப்பா. நாங்கள் இங்கே வெளியில் வந்திருக்கோம்ங்க. நான் கோயிலுக்கு வந்திருக்கேங்க.
வரோம்.
நான் ஐயா கோயிலுக்கு வந்திருக்கேன் நான். ஆமாம், ஆ இங்கே இருக்கேன். சரிங்க. ஆ சரிங்க.
தாமிரம்
மேலே போட்டு
அந்த கீழே மஞ்சள் பைக்கு
மருந்து வாண்டி
காருக்குள்ள தேங்காய் பழம்
இல்லை, கொண்டு வந்து தரேன். தேங்காய் பழம் எடுத்து வந்து நீ கொடுத்து எடுத்துட்டு வந்து.
ஆ இந்த வரேன்.
அண்ணி அப்படி எடுங்க வீடியோ
வேற என்ன? அவ்வளோதானே மாலை, அவ்வளோதானே. இதுக்குள்ள யாருக்கு? அவங்களுக்கா?
ஓடிட்டு தான் இருக்கு, எடுங்க.
இந்த ஒரு மாலை பாரு.
கீழே தானே நிக்கிறேன், அப்படியே
மாமா மாமா
இந்த கொண்டா.
பாரிஜாதம்.
இந்த மாலையில ஊடாது.
ஹலோ,
அந்த கீழே கீழே அந்த அந்த கடைசி செம்மந்தி போட்டோம்ல, அந்த அதுல இல்லப்பா, அந்த மாலையில
எதுவுமே எடுக்க வேணாம். அந்த ஐஸ் பெட்டிக்குள்ள இருக்கு பாருங்க, அது ஒன்றை மட்டும் அப்படியே செட்டாக கவரோட எடுத்துட்டு வாங்க. அது எதையும் எடுக்க வேணாம். அதுக்குள்ள ஒரு மஞ்சள் துணி மட்டும் இருக்கும். மஞ்சள் துணி விளக்கு இருக்கும். மஞ்சள் துணி விளக்கு இருக்கும். விளக்கும் திரி இருக்கும். அது ரெண்டை மட்டும் எடுத்துட்டு வாங்க, மற்ற எதுவுமே எடுக்க வேணாம். மஞ்சள் துணி விளக்கு திரி அது போதும்.
தாம்பாளத்துக்குள்ள சந்தனம் இருக்கு.
மாமா
என்னப்பா பாய சந்தனம் கரெக்டாக இருந்துச்சு பாருங்க, இந்த பாருங்க, ஒரு பாக்கெட்டில் இருக்கும்.
எண்ணெயெல்லாம் வாங்கியிருக்கேன்.